ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சமையல் எரிவாயு சிலிண்டருக்கான மானியத்தை இருநூறு ரூபாயாக உயர்த்தி மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார்கள். ஸோ அதை பற்றின இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது இந்த இரநூறு ரூபாய் மானியம் வந்து யாருக்கெல்லாம் கிடைக்கும், யாருக்கெல்லாம் கிடைக்காது, அண்ட் எதற்காக மானியத்தை வந்து உயர்த்தியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், தற்போது நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகள் ஒன்று வந்து விலைவாசி உயர்வு. குறிப்பாக பெட்ரோல் விலை, டீசல் விலை, தென் கேஸ் சிலிண்டரினுடைய விலை எல்லாமே அதிகமாக இருக்குது. அதே மாதிரி சமையலுக்கு தேவையான பொருட்களினுடைய விலை, இப்போது எண்ணெயாக இருக்கட்டும் அல்லது கோதுமாவாக இருக்கட்டும், எல்லாத்தினுடைய விலையும் பார்த்தீங்கன்னா இப்போ அதிகமாக தான் இருக்குது. ஸோ இதன் காரணத்தினால் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு ரெண்டு முடிவு எடுத்தாங்க. ஒன்று வந்து பெட்ரோல் மற்றும் டீசல் மீதான கலால் வரி குறைக்கப்படுவதாகவும், ரெண்டாவதாக சமையல் எரிவாயு சிலிண்டருக்கு மானியம் வழங்கப் போவதாகவும் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அறிவிச்சிருந்தாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா இப்போ பெட்ரோல் மற்றும் டீசல் விலை வந்து குறைஞ்சிருக்கு. எதனால் அப்படின்னா அந்த கலால் வரி அப்படின்னு சொல்லுவாங்க, அது வந்து குறைச்சிருக்கிறதுனால நம்மளுக்கு விலை வந்து குறைஞ்சிருக்கு. ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா எட்டு ரூபாயிலேருந்து ஒம்பது ரூபா ஐம்பது பைசா வரைக்கும் பெட்ரோல் விலை குறைஞ்சிருக்கு. டீசல் விலை வந்து ஏழு ரூபா வரைக்கும் குறைச்சிருக்காங்க. ஸோ இப்போ மேலும் இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சமையல் எரிவாயு சிலிண்டருக்கான மானியத்தை வந்து உயர்த்தியிருக்காங்க. எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூறுபா வந்து உயர்த்தியிருக்காங்க. ஆனால் அந்த இரநூறுபா மானியம் வந்து எல்லாருக்கும் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்கும் கிடையாது. அதுக்கு ஒரு சில நிபந்தனைகள் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக முப்பது கோடி பேர் கேஸ் கனெக்ஷன் வச்சுருக்காங்க. அந்த முப்பது கோடி பேருக்கும் மானியம் வழங்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு பதிலாக மத்திய அரசினுடைய உஜ்வாலா திட்டத்தின் கீழே யாரெல்லாம் வந்து கேஸ் கனெக்ஷன் வாங்கியிருக்கீங்களோ அவங்களுக்கு மட்டும் இரநூறு ரூபாய் மானியம் வழங்க போவதா நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ நம்ம சிலிண்டர் விலை பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் இருக்குது. அதுலேருந்து இரநூறுபா குறைஞ்சது அப்படின்னா உங்களுக்கு வந்து எட்நூறுபா தான் ஒரு சிலிண்டர் விலை ஆகும். ஸோ இதற்காக வந்து ஆறாயிரத்தி நூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த முப்பது கோடியில் எத்தனை பேருக்கு மானியம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உஜ்வாலா திட்டத்தின் கீழே கனெக்ஷன் வாங்கியிருக்கவங்க வந்து மொத்தமாக ஒம்பது கோடி பேர் இருக்காங்க. இந்த ஒம்பது கோடி பேருக்கு மட்டும்தான் இரநூறு ரூபாய் மானியம் கிடைக்க போகுது. மீதி இருக்கக்கூடிய இருபத்தோரு கோடி பேருக்கு வந்து மானியம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, இந்த ஒம்பது கோடி பேருக்கும் வந்து ஃபுல்லாக மானியம் கொடுத்துருவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியும் கிடையாது. அதுக்கும் வந்து நிபந்தனைகள் வச்சுருக்காங்க. ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு சிலிண்டருக்கு மட்டும்தான் அவங்களுக்கு மானியம் தருவதாக சொல்லியிருக்காங்க. பன்னெண்டு சிலிண்டருக்கு மேலே வாங்கினாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து மானியம் கிடையாது அப்படிங்கிற நிபந்தனையும் வச்சுருக்காங்க. அதே மாதிரி இந்த மானியத் தொகை வந்து நேரடியாக பயனாளர்களின் வங்கி கணக்கே செலுத்த போவதாக சொல்லியிருக்காங்க. சரி, எதற்காக வந்து உஜ்வாலா திட்டத்தின் கீழே இருக்கக்கூடிய பயனாளர்களுக்கு மட்டும் இரநூறு ரூபாய் மானியம் வழங்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டாம் நிதியாண்டில் பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு கோடிக்கும் மேற்பட்ட உஜ்வாலா திட்ட பயனாளர்கள் வந்து இரண்டாவது முறை சிலிண்டர் வாங்கலை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வறுமையின் காரணமாக அவங்களால இரண்டாவது சிலிண்டர் வாங்க முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க அந்த ரிப்போர்ட் படி. ஸோ இதன் காரணத்தினால தான் மத்திய அரசு உஜ்வாலா திட்ட பயனாளர்களுக்கு வந்து இரநூறு ரூபாய் மானியம் வழங்க போவதாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இரநூறு ரூபாய் மானியம் வழங்குவதன் மூலமாக அவர்கள் இரண்டாவது முறை சிலிண்டர் பெறுவதற்கான வாய்ப்பு ஏற்படும் அப்படிங்கிற நோக்கத்தினால தான் இந்த மானியத்தை வந்து கொடுக்குறாங்க.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான். ஸோ நார்மலாக எல்லாருக்குமே வந்து இந்த இரநூறுபாய் மானியம் கிடைக்காது. ஒன்லி வந்து உஜ்வாலா திட்ட பயனாளர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். அதுலேயும் ஒரு நிபந்தனை இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு சிலிண்டருக்கு மட்டும் தான் அந்த இரநூறுபாய் மானியம் கிடைக்கும். அதுக்கு மேலே அவங்க சிலிண்டர் வாங்கினாங்க அப்படின்னா அவங்களுக்கு மானியம் கிடைக்காது. ஸோ இந்த வீடியோ சொல்லக்கூடிய இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் பண்ணி விடுங்க. அண்ட் மேற்கொண்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் thanks for வாட்சிங் this video.